ஸ்ரீ மாத்ரே நமக. அமாவாசை தினம் நம் இந்து சமயத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. மாதம் மாதம் அமாவாசை வந்தாலும் தை அமாவாசை, aadi amavasai, புரட்டாசி அமாவாசை ரொம்ப சிறப்புடையது. சூரியன் தை மாசத்துல மகர ராசியில சஞ்சரிக்கும் காலம், அதாவது சனியின் வீடான மகரத்தில் சனியின் தந்தையான சூரியன் பிரவேசிக்கும் காலமாகும். இதனால சூரியனை பிதுர்காரகன்னு, அதாவது தந்தை வழி உறவினர்கள்னும், சந்திரனை மாத்துர்காரகன்னும் தாய் வழி உறவினர்கள்னு நம் முன்னோர்கள் சொன்னாங்க. சூரியனும் சந்திரனும் சனியின் வீட்டில் சஞ்சரிப்பதால தை அமாவாசையை கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த தை அமாவாசையில ஆண்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாதுன்னு, பெண்கள் என்ன செய்யணும், செய்யக்கூடாதுன்னும், அமாவாசை தினத்துல என்ன காய்கறிகளை சமைக்கலாம், என்ன காய்கறிகளை சமைக்கக்கூடாது, tharpanam கொடுத்த பின்னாடி எப்படி வழிபாடு பண்ணணும், என்னவெல்லாம் தானம் கொடுக்கலாம், மாலையில் எப்படி வழிபாடு பண்ணணும் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்கலாம். இந்த வருடம் தை அமாவாசை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கு அமாவாசை திதி ஆரம்பித்து இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தி ஓரு நிமிஷத்துக்கு அமாவாசை திதி முடியுது. இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்க உகந்த நாள். aadi amavasai நாளன்று பித்ருலோகத்திலிருந்து வரும் நம் முன்னோர்கள் ஆறு மாத காலங்கள் இங்கிருந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணி தை அமாவாசை அன்னைக்கு நம்மளோட மனப்பூர்வமான வழிபாட்டை ஏற்றுக்கிட்டு முழு மனதோட நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு பித்ருலோகம் போயிடுவாங்கன்னு ஆன்மீக நூல்களில் சொல்லி இருக்காங்க. முதலாவதாக இறந்த பெற்றோர் மற்றும் முன்னோர்களுக்கு செய்யப்படும் திதிகள் ஒருவருடைய தலையாய கடமை. எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து செய்யப்படுவது கிடையாது. அமாவாசை தோறும் முன்னோர்களுக்கு tharpanam கொடுக்கும் குடும்பங்கள் அமைதியாக மென்மேலும் சிறந்து விளங்கும்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் aadi amavasai, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை திதிகளில் tharpanam கொடுப்பது என்பது உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி உயிரோடு வாழ்ந்த காலத்தில் அவங்கள சரிவர கவனிக்காததால் அவங்க அடையிற துன்பங்கள் எல்லாமே பாவத்தின் வடிவத்தில் கவனிக்க தவறியவங்களை வந்து சேரும் என்று நம்பப்படுது. பித்ருக்கள் இறந்த பிறகு பித்ருலோகம் போவாங்க. அவங்களோட ஆன்மா சாந்தி அடைய அவங்களுக்கு மறக்காம தர்ப்பண காரியங்கள் நம்ம செய்யணும். இதனால் அவங்க மகிழ்ச்சியோட நம் சந்ததிகளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வரும் கெடுதல்களை தடுத்து நிறுத்துவாங்க.
ஒருவன் தன் தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று விஷ்ணு பகவான் சொல்றதுல இருந்து முக்கியத்துவத்தை நாம் தெரிஞ்சுக்கலாம். பித்ரு சாபம், பித்ரு தோஷம் எப்படி உண்டாகிறது என்பதை பார்க்கலாம். தந்தை வழி மற்றும் தாய் வழியில் இறந்து போனவர்கள்தான் நம் பித்ருக்கள். நமது பித்ருக்கள் நமக்கு கொடுத்த உயிர், உடல் மற்றும் பொருள், அதாவது நமக்கு சொத்து வச்சுட்டு போயிருப்பாங்க. எல்லாத்தையும் நாம தான் அனுபவிக்கிறோம். அது மாதிரி நம் பித்ருக்கள் செய்த பாவ புண்ணியங்களையும் சேர்த்து தான் நாம் அனுபவிச்சுக்கிட்டு வர்றோம். அதுதான் விதி. நம்மோட வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்கள் எப்பவும் நம் நலனைத்தான் விரும்புவாங்க. நம் முன்னோர்கள் நம்மோடு வாழும் பொழுது அவங்கள பேணி பாதுகாத்து அவங்க பசியை போக்கணும். அதே மாதிரி அவங்க இறந்த பின்னாடியும் அவங்க பசியை போக்கணும். இதுதான் பிதிர்கடன்னு சொல்கிறாங்க. இதை தான் திருவள்ளுவர் மூத்தார் கடன் என்ற அதிகாரத்தில் தெளிவாக சொல்லி இருக்காரு. நம்ம பித்ருக்கள் தான் கடவுளின் அருளை எளிதாக பெற்றுத்தரும் வல்லமை பெற்றவர்கள். நம்ம வேண்டுதல்களை ஈஸியாக நிறைவேற்றி தருவாங்க. அமாவாசை அன்னைக்கு வழிபாடு செய்து அவங்க பசியை போக்காம இருந்தால் நம்ம பித்ருக்கள் வருத்தத்துடன் போவாங்க. அந்த வருத்தம் தான் நமக்கு சாபமாக மாறும். பித்ரு தோஷங்கிறது ஜாதகத்திலேயே இருக்க மிக வலிமையானது. இந்த தோஷம் உள்ளவர்கள் வாழ்க்கையில் படிப்பு, வேலை, திருமணம், மன வாழ்க்கை, குழந்தை இதில் ஏதாவது ஒன்று தீராத பிரச்சனையாக இருக்கும். பிதிர்தோஷம் நீங்காம எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் பரிகாரங்கள் பலன் தராது. அமாவாசை வழிபாடு என்பது மிகவும் முக்கியமாக ஒன்றாக கருதப்படுது. அமாவாசை வழிபாடு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அமாவாசை tharpanam கொடுக்கணும்னா தாய் தந்தை இல்லாத ஆண்கள் tharpanam கொடுக்கணும். ஒரு ஆணுக்கு மனைவி இல்லைன்னா அவங்க அவர்களுக்கு tharpanam கொடுக்கணும். இல்லை ஒரு குழந்தை இறந்துடுச்சுன்னா அவங்களுக்கு tharpanam கொடுக்கலாம். ஆண்கள் அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு உபவாசம் இருக்கணும். ஆறு, குளம், கடல் என புனித தீர்த்தங்களில் நீராடி tharpanam கொடுக்கணும். சூரிய உதயத்திற்கு பின்னாடி சூரியனை சாட்சியாக வச்சுதான் tharpanam கொடுக்கணும். tharpanam கொடுக்கும் பொழுது தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், மூணு தலைமுறையினர் பெயர்கள் என தெரிந்து வச்சுக்கிறது அவசியம். tharpanam கொடுத்த பின்னாடி அதோடு இருக்கக்கூடாது. நம் வீட்டிற்கு வந்து நம் முன்னோர்கள் படம் இருந்தால் சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில் தெற்கு பார்த்து வச்சு சந்தனம் குங்குமம் வச்சு துளசி மாலை ரொம்ப விசேஷமாக அதை போட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு தலைவாழை இலை போட்டு அவங்களுக்கு பிடித்தமான சைவ உணவுகளை படைச்சு இனிப்பு, காரம், பழங்கள் எல்லாத்தையும் படைக்கணும். முன்னோரை மனதார வழிபடணும். சாமி கும்பிடும் பொழுது எல்லோரும் ஒன்று சேர்ந்து வழிபடுவது நல்ல பலனை தரும். இலை போடும் பொழுது ராகு காலம் யமகண்டம் பார்த்து போடணும். காகத்திற்கு சாப்பாடு வச்சு அது சாப்பிட்ட பின்னாடி விரதம் இருக்கவங்க சாப்பிடணும். படையலை யார் சாப்பிடணும்னு வீட்டில் இருக்க பெரியவங்க சாப்பிடலாம், இல்லை விரதம் இருந்தவங்க சாப்பிடலாம். அடுத்து பெண்கள் காலையில் எழுந்து குளிச்சுட்டு கணவன் tharpanam கொடுக்கும் பொழுது உதவி செய்யலாம். சாப்பிட்டுட்டு தான் விரதத்திற்கு சமைக்கணும். அம்மா அப்பா விற்கு ஆண் வாரிசுகள் இல்லாமல் பெண் பிள்ளைகள் மட்டுமே இருப்பாங்க. அவங்க எங்கள் அப்பா அம்மாவிற்கு நாங்கள் அமாவாசை விரதம் இருந்து படையல் போடலாமானா போடக்கூடாது. கணவன் உயிரோடு இருக்கும் பொழுது சுமங்கலி பெண்கள் அமாவாசை விரதம் இருக்கக்கூடாது. பெண்கள் சாப்பிட்டுட்டு எச்சப்படாமல் சமைச்சு படையல் போட்டு அவங்கள நினச்சி சாமி கும்பிடலாம். அவங்க இறந்தப்ப காரியம் செய்யும் பொழுது அவங்க மறுபிறவி எடுக்கும் வரைக்கும் தேவையானதை செஞ்சிடுவாங்க. கோவிலுக்கு போய் அவங்க பெயரில் அர்ச்சனை பண்ணலாம். கோவில் வாசலில் இருக்கும் ஏழை எளியவர்களுக்கு தயிர் சாதம், தண்ணீர் பாட்டில் வாங்கி கொடுக்கலாம். அது போதும். அமாவாசையில் சமைக்க வேண்டிய காய்கறிகள் பற்றி பார்க்கலாம். வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வெள்ளை பூசணி, மஞ்சள் பூசணி, சேனைக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு, பிரண்டை, நெல்லிக்காய், மாங்காய், இஞ்சி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, அவரைக்காய், கொத்தவரங்காய், பாகற்காய், புடலங்காய், பைத்தங்காய், பலாக்காய், கருவேப்பிள்ளை, மிளகு, கோதுமை, உளுந்து, வெல்லம். சமைக்கக்கூடாத காய்கறிகளை பற்றி பார்க்கலாம். முள்ளங்கி, சுரக்காய், சௌசௌ, கத்தரிக்காய், வெண்டைக்காய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸ், முருங்கைக்காய், நூல்கோல், காலிஃப்ளவர், ப்ரக்கோலின், பட்டாணி, வெங்காயம், பூண்டு, தக்காளி, கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய், கொத்தமல்லி இது எல்லாம் ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா நம்ம மனசுக்கும் உடம்பிற்கும் எந்தவித இடர்பாடுகளும் ஏற்படக்கூடாதுன்னு தான் உடலிலேயும் இந்த நாளில் இப்படி சாப்பிடணும், இப்படி தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு நம்ம உணவில் பொட்டாசியம், கால்சியம் அதிகமாக சேர்த்துக்கணும். பொட்டாசியம், கால்சியம் எந்த காய்கறிகளில் இருக்கோ அந்த காய்கறிகளை தான் சாப்பிடணுங்கிறது அறிவியல் காரணமாக சொல்லியிருக்காங்க. அமாவாசை அன்று என்ன செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். வாசலில் கோலம் போடக்கூடாது. அசைவம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. முன்னோர் வழிபாடு முடியும் வரை தெய்வ வழிபாடு செய்யக்கூடாது. சமையலில் பூண்டு, வெங்காயம் தவிர்க்கணும். tharpanam செய்யும் பொழுது கருப்பு எல்லை மற்றவர்களிடமிருந்து கடனாக வாங்கக்கூடாது. அதே போல் தரையில் நின்று கொண்டு தண்ணீரில் tharpanam செய்யக்கூடாது. தண்ணியில் இருந்துக்கிட்டு தரையில் tharpanam செய்யக்கூடாது. கிழக்கு திசை பார்த்துட்டு அமர்ந்துதான் tharpanam செய்யணும். amavasai அன்று செய்ய வேண்டியவை பற்றி பார்க்கலாம். குலதெய்வ வழிபாடு சிறந்த பலனை தரும். காகம், எறும்பு, தெருவில் அலையும் நாய்கள் போன்றவைகளுக்கு சாப்பாடு தரலாம். பசுவிற்கு அகத்திக்கீரை, கோதுமை தவிடு, பச்சரிசியில் வெல்லம் கலந்தும் தரலாம். அந்தணர்களுக்கு செருப்பு, வஸ்திரம், குடை, காய்கறிகள், மளிகை ஜாமான்கள் தானமாக கொடுக்கலாம். இல்லாத ஏழை எளியவர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்கள் செய்யலாம். நாம் செய்யும் தான தர்மங்களை நம் முன்னோர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார்கள். நம் சந்ததியினர் அறவழியில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு மனமகிழ்ச்சியாக நிறைஞ்சு போவாங்க. அவங்க ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும்.